வணக்கம். இலங்கை ஆய்வுச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. ஜனாதிபதி அனுரகுமாரவை பற்றி தினமும் விறுவிறுப்பான செய்திகளை எமது ஆய்வினூடாக தருவது வழக்கம். அதேபோல் இன்றும் ஜனாதிபதியின் பற்றி சுவாரஸ்யமான செய்திகள் வந்துள்ளன, அவற்றையும் பார்க்கலாம். தேர்தல் மேடைகளில் கூறிய வாக்குறுதிகள் எங்கே என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க கேள்வி எழுப்பியுள்ளார். Colombo இல் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேர்தல் மேடைகளில் எரிபொருளின் விலையை குறைப்போம், மின் கட்டணத்தை குறைப்போம், அரசு ஊழியர்களுக்கு சம்பளத்தை உயர்த்துவோம் என கூறினார்கள். இப்போது புதிய அரசாங்கம் ஒன்று அமைய பெற்றுள்ளது. அப்படியானால் தேர்தல் மேடைகளில் கூறிய வாக்குறுதிகள் எங்கே? 2 வாரங்களுக்கு முன்னர் ஆக்டோன் 92 லிட்டர் துறைமுகத்திற்கு வந்திறங்கும் போது அதன் விலை 195 ரூபாவாக இருந்தது. புதிய விலைகளின் கீழ் கூட 1 லிட்டர் எரிபொருளுக்கு அரசாங்கம் 117 ரூபாய் வரி அறவிடுகின்றது. தேர்தல் காலத்தில் அதிக வரி விதிக்கப்படுகிறது, வரம்பற்ற லாபத்தை பெறுகிறார்கள். எனவே எண்ணெய் விலை குறைக்கப்படும், வரிகள் நீக்கப்படும், மேலும் மின் கட்டணம் 40% குறைக்கப்படும் என 2 வாரங்களுக்கு முன்பு மேடைகளில் பேசினார்கள். உண்மையில் 2 வாரங்களுக்கு முன்பு இலங்கைக்கு பெட்ரோல் ரூபாய் 195 ரூபாய்க்கும் டீசல் ரூபாய் சுமார் 200க்கும் கொள்வனவு செய்துள்ளனர். அதன்படி புதிய விலையை எடுத்துக்கொண்டாலும் 1 லிட்டர் பெட்ரோலுக்கு சுமார் 115 ரூபாய் வரியும் டீசலுக்கு சுமார் 83 வரியும் அதிகமாக விதிக்கப்படுகிறது என தெரிகிறது. மேடைகளில் என்ன பேசினாலும் அதுதான் நிஜம். எனவே இன்னும் மின் கட்டணத்தை குறைக்க எந்த முன்மொழிவும் சமர்ப்பிக்கப்படவில்லை. கடந்த ஜனாதிபதி அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வை வழங்கினார். அனுரகுமாரவிற்கு பெருமளவான மக்கள் வாக்களித்திருப்பதை இந்நாட்டு உழைக்கும் மக்கள் தபால் மூல வாக்களிப்பு மூலம் பார்த்துள்ளனர். சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று அந்த மக்களும் நம்புகிறார்கள் என குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தமிழ் அரசியல் கைதிகளை பொது தேர்தலுக்கு முன்பாக விடுவிப்பதற்கு சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் யாழ் கிளை தலைவருமான நிலாம் ஜனாதிபதி அனுரகுமாரவிற்கு குறித்த கடிதத்தை அனுப்பியுள்ளார். அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தாங்கள் தெரிவானதையொட்டி நாம் மட்டற்ற மகிழ்ச்சி அடைவதோடு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் எமது மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த காலங்களில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது பெரும் பாதிப்புகளுக்கு முகம் கொடுத்து இன்று அரசியல் கைதிகளாக பல இளைஞர்கள் சிறை வைக்கப்பட்டுள்ளார்கள் என்பது யாவரும் அறிந்த விடயம்.
அவர்களின் விடுதலை வேண்டி சிறையில் இருக்கும் அரசியல் கைதிகளின் உறவுகள் போராடி கொண்டிருப்பதும் நாம் அறிந்த விடயமே. இருந்த போதிலும் அவர்களின் பிள்ளைகள் அல்லது உடன்பிறப்புகள் நாளாந்தம் சீவியத்துக்காக வன்னி பகுதியில் வீதியோரங்களில் பழம் விற்று பிழைக்கும் காட்சி எம்மை கண்கலங்க வைக்கின்றது. உதாரணமாக எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி அரசியல் கைதி ஆனந்த சுதாகரின் நிலையினை தாங்கிக் கொள்ள முடியாமல் அவரது மனைவி இளம் வயதிலேயே உயிரிழந்தார். அவரது இரண்டு பிள்ளைகளும் பாட்டியின் பராமரிப்பிலிருந்து பொருளாதார சிக்கல் நிலைமைகளுக்கு முகம் கொடுத்து வாழ்ந்து வருகின்றார்கள். சந்தோஷமாக கல்வியை தொடர வேண்டிய அப்பிள்ளைகளின் முகங்கள் பெரும் துன்பத்தை மனதில் சுமந்து வாழ்வதனால் சோகம் இழந்த நிலையிலேயே இருக்கின்றனர். அக்குடும்பத்தை நேரில் சென்று பார்வையிட சந்தர்ப்பம் கிடைத்ததானால் இதனை எம்மால் வெளிப்படுத்த முடிகிறது. ஆனால் இதுபோன்று எத்தனையோ பிள்ளைகள் கல்வியை தொடர முடியாத நிலையிலும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்பது ஒரு கசப்பான உண்மையாகும். தமிழ் அரசியல் கைதிகளின் நிலை இவ்வாறே முடிவற்று தொடருமானால் அவர் பிள்ளைகளின் நிலை எதிர்காலத்தில் எவ்வாறு இருக்கும் என ஊகித்துக் கொள்ள முடியும். எமது தந்தை இன்றோ அல்லது நாளையோ வருவார் என்ற ஏக்கத்துடனேயே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கனவு நிஜமாகும் போது அப்பிள்ளைகளின் முகம் எந்த அளவுக்கு பிரகாசிக்கும் என்பதையும் எம்மால் உணர முடியும். விடுதலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இருக்கின்றார்கள். எனவே எதிர்வரும் பொது தேர்தலுக்கு முன் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையும் இடம்பெற வேண்டும். எனவே பல்வேறு பாதிப்புகளுக்கும் முகம் கொடுத்த எமது மக்கள் புதிய ஜனாதிபதி வருகையின் பின் பல்வேறு பிரச்சினைகளுக்கும் நிரந்தர தீர்வு வருமானால் மிகவும் வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கும் என்பது எனது தாழ்மையான கருத்தாகும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் கடந்த ஆட்சியில் மதுபான சாலைகளை பெற்று வழங்கிய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் அனைவரது பெயர்களையும் தற்போதைய அரசு உடனடியாக பகிரங்கப்படுத்த வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம்.ஏ. சுமந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று நாடு முழுவதும் மதுபான சர்ச்சை நிலவுகின்றது. இதனால் அந்த பட்டியலை அரசு உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும். எந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது அரசியல்வாதிகள் சிபாரிசு செய்து இந்த அதிகூடிய சாராய கடைகள் திறக்கப்பட்டுள்ளன என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும். அது தேர்தலுக்கு முன்பு தெரிய வந்தால்தான் அப்படியானவர்களை விலக்கி வைக்கலாம். இது ஒரு சமூக விரோத செயற்பாடு. நாட்டிலே மதுபோதை தொடர்பில் சமூக மட்டத்தில் பெரும் பிரச்சினை எழுந்துள்ளது. இளைஞர்களுக்கு இதனால் பாதிப்பு இருக்கின்றது. அப்படியான நிலையிலும் மதுபான சாலைகள் அதிகரிக்கும் செயல்பாட்டில் ஈடுபட்டவர்கள், ரகசியமாக ஈடுபட்டவர்கள் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்பட வேண்டும். அவர்களது பெயர்கள் தெரிய வேண்டும். இது மட்டுமின்றி பணத்துக்கு ஆயுதமாகியும் உள்ளனர், அதாவது அனுமதி பத்திரங்களை விற்றுள்ளனர் என்ற செய்தியும் எட்டியுள்ளது. ஆகையினால் அவர்கள் யார் என்பதை நாடறிய வெளிப்படுத்த வேண்டும் என்றார். பார் அனுமதி பத்திரம் பெற்றவர்களின் பட்டியல் வெளியிடப்பட்டால் பல தமிழ் அரசியல்வாதிகளின் பெயர்கள் வெளியே வரும். ஒருவேளை சுமந்திரனின் அரசியல் எதிரிகளின் பெயர்களும் வெளியே வரும். அதைத்தான் சுமந்திரன் எதிர்பார்க்கிறாரோ? சுமந்திரன் மேலும் கூறிய போது, தமிழ் மக்கள் சேவைக்கு வருபவர்களுக்கு மிக அதிகமான சலுகைகள் இதுவரை கொடுக்கப்பட்டுள்ளன.
ஆகையினால் இந்த சலுகைகள் குறைக்க எமது பூரண ஆதரவு கிடைக்கும். பொருளாதார நெருக்கடி நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இத்தனை சலுகைகள் தேவையற்றது. அதிகமான சலுகைகள் குறைக்கின்ற போது நாம் முழுமையான ஆதரவை வழங்குவோம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இதற்றோடு ராஜபக்ஷ குடும்பத்தினர் திருடர்கள் என கூறி ஆட்சியை கைப்பற்றியுள்ள புதிய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஏன் ஊழல் தொடர்பான ஆவணங்களை இதுவரை வெளியிடவில்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர கேள்வி எழுப்பியுள்ளார். இன்று Colombo இல் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: எமது நாட்டுக்கு புதிய ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நாட்டை அபிவிருத்தி செய்யவும் மக்கள் சார்பான கட்சி என்ற வகையில் எம்மால் அவருக்கான ஆதரவு வழங்கப்படும். தற்போதைய ஜனாதிபதி Anura Kumara அக்கிரமக்காரர்கள் பற்றிய பல கோப்புகள் இருப்பதாக கூறியிருந்தார். இன்னும் அவற்றை ஏன் அவர் வெளிப்படுத்தவில்லை? 2015 நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது ராஜபக்ஷ திருடர்கள் கூண்டில் ஏற்றப் போகிறோம் என கூறியே வந்தனர். ஆனால் இதுவரை எந்த திருடனும் பிடிபடவில்லை. நாட்டு மக்களின் நன்மையை கருத்தில் கொண்டு நாம் உள்நாட்டு போரை நிறைவிற்கு கொண்டு வந்தோம். கடைசி மணி நேரம் வரை எமக்கு மேற்கத்திய நாடுகளின் தாக்கம் அதிகமாக இருந்தது. ஆனால் நாங்கள் மேற்கத்திய நாடுகளை புறக்கணித்து நாட்டு மக்களுக்காக யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தோம். அதன் பின்னர் ஜெனீவாவில் போர்க்குற்றம் இழைத்தோம் என குற்றம் சுமத்தினார்கள். எமது தேசிய உணர்வை அளிக்கவே இவர்கள் முனைகின்றனர். இவ்வாறு சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். ஒரு விதத்தில் சொன்னால் இவை எல்லாமே இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியால் செய்யக்கூடியவை. ஜனாதிபதி Anura Kumara அதை செய்கிறாரா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.